ஆரூரம் தியாகேஷ, ஆரூரம் தியாகேஷ, ஆரூரம் தியாகேஷ, ஆரூரம் தியாகேஷ.
ஹர ஹர நம பார்வதி பதகே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் திருவாரூர். இந்த திருத்தலம் ரொம்ப விசே மிகவும் விசேஷமான ஒரு இந்தியா பூமியிலே மிக ஒரு சிறந்த ஒரு ஸ்தலம். காரணம் என்னவென்றால், திருச்சிற்றம்பலம் சிதம்பரத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட ஸ்தலம். அப்பர் சுவாமி சொல்ல தேவாரத்தில் நம்ம சொல்லலை. ஆகையினால இங்கே வந்து காவாய் கனகத்திரளையை போற்றி கைலை மலையானை போற்றி போற்றின்னு இங்கே சொல்லக்கூடாது. ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளையை போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றின்னு எல்லா ஊர்லேயும் எல்லா க்ஷேத்திரங்களையும் சொல்லணும். ஆனால் திருவாரூரில் மட்டும் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றின்னு தான் சொல்லணும். திருச்சிற்றம்பலம் இங்கே கிடையாது. என்ன பூலோக கைலாசம் திருச்சிற்றம்பலத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட கோவில் இது. பூமியில் முதல் முதல் ஏற்பட்ட ஸ்தலம் திருவாரூர். அப்பர் சுவாமியில் தேவாரத்தில் சொல்கிறார், ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ ஓருருவே மூவுருவாய் ஆனனாலோ, காமனை முன் கண்ணழலால் எரித்த நாளோ, வேதம் முதிப்பதற்கு முன்னோ பின்னோ, திக்கட்டும் தெரிக்கும் முன் தெரிக்கும் முன்னோ. திக்கட்டும்னாக்க இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானம் என்ற எட்டு திக்கு இருக்குது. இந்த எட்டு திசைகள் உருவாவதற்கு முன்னோ பின்னோ, விண்ணும் மண்ணும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னங்கிறார். ஆகாசமும் பூமி உருவாவதற்கு முன்னா முன்னாடி உருவானியா பின்னாடி உருவானியான்னு சொல்லி அப்பர் சுவாமிகள் வந்து சிவபெருமானுக்கு அடுத்தது. அவரெல்லாம் வந்து இன்னைக்கு உதாரணத்துக்கு சொன்னாக்கா ஜெராக்ஸ் காப்பி மாரி சிவபெருமான்ட்டே வந்து வந்தவங்க அவங்கெல்லாம். அவருக்கே காலம் தெரியல. அவ்வளோ ஒரு மிக பழமையான ஒரு ஸ்தலம். ராமர் வரும்பொழுது இந்த மூலஸ்தானம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் வந்து சில பேர் நினைக்கிறாங்க உங்கள் ஊர் சிறப்புக்காக நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னா, இல்லை. ஒவ்வொரு ராஜாக்கள் ஒரு கோபுரத்தை கட்டிருக்காங்க. கீழே கோபுரத்தை ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுங்கிறாங்க. ஒவ்வொரு ராஜாக்கள் ஒரு இதுக்கு கட்டியிருக்காங்க. அதை நம்ம இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியாது. மெயின் கருவறையில் உள்ள மூலஸ்தானம் புற்றிடம் கொண்டார் எந்த காலத்தில் உருவானதுன்னு காலமே தெரியல. அவ்வளோ ஒரு மிக பழமையான சுவாமி தியாகராஜா இங்கே ரொம்ப சிறப்பு. உற்சவமூர்த்தி எல்லா மேக்சிமம் உற்சவமூர்த்தி பாடல் கிடையாது. இங்கே உற்சவமூர்த்தி பாடல் ஐயைந்து கப்புறத்தானை ஆரூரானை மறக்கலுமாவே அப்படின்னு சொல்லிட்டு மாகேஸ்வரம் அறுபத்தி நாலு ருத்ரபேதம். சிவபெருமான் வந்து அறுபத்தி நாலு திருவிளையாடல் பண்ணிருக்கார். அறு அறுபத்தி நாலு ருத்ரபேதங்கள், அறுபத்தி நாலு அவதாரங்கள் எடுத்திருக்கார். அந்த அறுபத்தி நாலில் ஐயைந்து இருபத்தஞ்சி மாகேஸ்வர மூர்த்தங்கள், இருபத்தஞ்சி மூர்த்தங்கள், இருபத்தஞ்சி மூர்த்திகள். அதுக்கும் மேலா மேலானது தியாகராஜா. ஐயைந்து கப்புறத்தானே ஆரூர் ஆணை மறக்கலுமாமேன்னு உற்சவமூர்த்தி தியாகராஜாவும் பண்ணியிருக்கார். அப்பர் சுந்தர திங்காரம் அந்த மாணிக்க நாலு பேரும் வந்து நம்ம தமிழ் அவங்க ஒரு கையெழுத்து போட்டால் போதும். அந்த கோவில் அந்த சிவாலயம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது நம்மளுடைய திருமுறை வந்து அவ்வளோ பெரிய சிறப்பு.
ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அப்போ வந்து அவங்க வந்து ஆழித்தேர் வித்தகனை நாம் கண்டது ஆரூரேன்னு சொல்லி அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். ஆழி தேரையும் பாடுறார், தேரில் வர உற்சவமூர்த்தி தியாகராஜையும் பாடுறார். அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு உற்சவமூர்த்தி தியாகராஜா. சாயரட்சை ரொம்ப விசேஷம் இங்கே. தேவர்கள்லாம் வந்து தரிசனம் பண்ணுறது ஐதீகம். திருவாரூர் சாயரட்சை, திருவந்தி காப்புன்னு தமிழில் சொல்லுவாங்க. சந்தியா காலத்தில் ரட்சை சாத்தி பூஜை பண்ணுறது மிக இது. அதான் சாயரட்சைன்னு நம்ம ஷார்ட்டாக சொல்கிறது. இங்கே சாயரட்சை தரிசனம் பண்ணிவிட்டு சிதம்பரத்தில் போய் அர்த்தஜாமம் தரிசனம் பண்ணால் ரொம்ப ஒரு சிறப்பு, ரொம்ப புண்ணியம். தேவர்கள்லாம் வந்து தரிசனம் பண்ணுறதாக ஒரு ஐதீகம், ஒரு வரலாறு, ஒரு இது. அதேமாரி அவ்வளோ ஒரு பெரிய ஒரு சிறப்பு. அதேமாரி தேவே மகாவிஷ்ணு பூஜை பண்ண சுவாமி சிவ வைணவம் ஐக்கியம். இங்கே சிவம் வைணவம் ரெண்டாக கலந்தது. இங்கே மகாவிஷ்ணுடைய மார்பில் வந்து தியாகராஜா இருக்கார். அதாவது அவருடைய மா அவருடைய மூச்சு காற்றுல ஆடுறார். மூச்சு காற்றுல ஆடுறாருன்னா என்ன தத்துவம்னாக்க, அவருடைய சிந்தனையிலையும் மனசுலையும் அவருடைய நடனம் அவரது இதே இருக்குது. அந்த தத்துவம் தான் எனி டைம் அவர் வந்து தியாகராஜா நினச்சிக்கிறார். இதுதான் சிவம் சிவ மகாவிஷ்ணுடைய மார்பில் உட்காந்துருக்கும் சுவாமி தியாகராஜா. வேறு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. மார்பில் உட்கார்ந்த மாரி சிவபெருமான் இப்போ எங்கேயுமே கிடையாது. கையில் சிவலிங்கம் வச்சுருக்கலாம். சில பெருமா கோயிலில் கையில் சிவலிங்கம் வச்சுருக்கு. தன்னுடைய மார்பிலே வச்சுருக்கிறது நம்ம நெஞ்சிலே வச்சு பூஜை பண்ணக்கூடிய மகாவிஷ்ணு பூஜை பண்ணக்கூடிய சுவாமி தியாகராஜா. சிவ வைணவம் ரெண்டாக ஒன்றா சேர்ந்தது இங்கே. அப்புறம் மகாவிஷ்ணு பூஜை பண்ணிட்டு தேவேந்திரன்ட்ட கொடுக்குறார். தேவேந்திரன் பூஜை பண்ணி அப்புறம் முசுகுந்த சக்கரவர்த்தி பூஜை பண்ணுறார். முசுகுந்த சக்கரவர்த்தி பூஜை பண்ணுறார். முசுகுந்த சக்கர தேவேந்திரன் பூஜை பண்ணும்பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தேவேந்திரனுக்கும் சண்டை வருது. அப்போ தேவேந்திரனால் ஜெயிக்க முடியல. பூலோகத்திலேருந்து போய் மூ முசுகுந்த சக்கரவர்த்தி போரில் ஜெயிச்சு கொடுக்குறார். போரில் ஜெயிச்சு கொடுத்த உடனே அப்போ தேவேந்திரன் கேட்குறார், என்னுடைய அஞ்சு நிபந்தனை சொல்கிறார். என்னுடைய ஐராவதம் வெள்ளை யானை, என்னுடைய வெண்கொற்ற கொடை, என்னுடைய சிம்மாசனம், என்னுடைய மனைவி இந்திராணி, என்னுடைய ராஜ்யம், இந்த அஞ்சை தவிர்த்து நீ எதை வேணாலும் கேளு அப்படிங்கிறார். அவர் சாமியை மறந்துடுறார். உடனே சாமி உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நான் முதல்ல ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு முசுகுந்த சக்கரவர்த்தி சொல்கிறார். உடனே ராஜஸ்தானில் முசுகுந்துங்கிற ஒரு இடத்துல போய் ஒரு குகையில் ஓய்வு எடுக்கிறார். அப்போ எடுக்கும் பொழுது தியாகராஜா போய் கனவுல, முசுகுந்த சக்கரவர்த்தி கனவுல போய், நீ என்ன கேளு, அவன் என்ன மறந்துட்டான் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். உடனே நீங்கள் ஆத்மாத்மா பூஜை பண்ணுற தியாகராஜா கொடு அப்படிங்கிறார். ஆஹா மறந்துட்டேனே, சரி நாளைக்கு வாங்கன்னு திருப்பி சொல்கிறாரு. ஆறு சுவாமியை செய்கிறார். அதுதான் திருக்காரவாசல், திருக்கோவலை, திருவாய்மூர், திருநள்ளார், வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருவாரூர். இல்லை பிரதான திருவாரூர் தான். மிச்சம் ஆறு ஊரும் இதோடைய துணை தான். ஆறு சுவாமி தியாகராஜர் செய்கிறார். பிரதான திருவாரூர் தியாகராஜா நடுவில் வைக்கிறார்.
அந்த பூ என்ன சொல்கிறாருனாக்கா, சுவாமி முதல்ல கனவுல போய் செங்கேழி மலர் சாத்திருக்கும், திருச்சாந்து வாசனை அடிக்கும். அந்த சாமி தான் அவன் தேவேந்திரன் பூஜை பண்ணக்கூடிய சாமி, அதான் ஆத்மார்த்த மூர்த்தி அவனுக்கு, அதை வச்சு நீ எடுத்துரு அப்படிங்கிறார். கரெக்டாக அந்த செங்கேநீர் பூவை பார்க்குறார், அந்த திருச்சாந்து வாசனை அடிக்குது, அந்த சாமியை கரெக்டாக எடுத்துறார். அந்த சாமியை திருப்பி எடுத்து, சரி அவன் என்ன சொல்கிறான், சரி ஆறு உன்னை ஏமாத்துறதுக்காக நான் செஞ்சு வச்சேன், என்னுடைய ஆத்மார்த்த மூர்த்தியே போகுதுன்ட்டு நினச்சேன், நீ ஆறையும் நீ எடுத்துகிட்டு போய்டு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஆறு மூர்த்தியும் முசுகுந்த சக்கரவர்த்தி பூலோகத்தை எடுத்துடுறார். சரி இதில் இவங்க இங்கே இந்த ஊரில் போட்டி வந்துடுது, என் ஊரில் வைக்கிறதா உங்கள் ஊரில் வைக்கிறதா. சரி ஏழு ஒரு மண்ணையும் எடுக்கிறாங்க, சம அளவு எடுத்து இந்த துலாபாரம்னு இந்த மூலையில் இருக்குது, தெற்கு கோபுரத்துக்கு அந்தானே இருக்குது, அங்கே வந்து அளந்து பார்க்குறாங்க. அளந்து பார்க்கும்பொழுது திருவாரூர் மண் வெயிட்டு கூட வெயிட்டு கூட இருக்குது. அதெல்லாம் ஸ்லேடே அந்த ஊரில் தடி திருவாரூர்னு பேசுவாங்க. ஒரு வில்லு கிண்டலுக்கு என்னன்னாக்கா மண்ணுடைய இது ஜாஸ்தி. மண்ணுக்கு காரணம்னா புற்றிடங்கொண்டார் வந்து சுயம்பு மூர்த்தி, அது ஒரு கதை தனியாக. தேவர்கள்லாம் கரையான இருந்து சுவாமியை சுயம்பாக உருவாக்குனது. ஆகையினால இந்த மண்ணுக்கு பவர் ஜாஸ்தி, ஸ்ரீ சிவபெருமானுடைய சக்தி அதிகம் அந்த மண்ணுக்கு. அதனால் இந்த மண்ணிலே நீ வச்சிரு, இந்த மண் வெயிட்டு கூட இருக்குது, சம அளவு மண்ணை எடுத்து வெயிட்டு பார்க்கும்போது இந்த ஊர் மண்ணோட வெயிட்டு கூட இருக்குது. அதனால் திருவாரூர்லேயே இந்த தியாகராஜா வச்சிருன்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சிடுறாங்க. இங்கேயே வச்சுட்டு திருப்பி இப்போ ஆறு ஊர்லேயும் ஆறு ஊர் சாமியை வச்சிடுறாங்க. அப்போ அது ஒரு காலத்தில் வந்து ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆறு ஊர் சாமி இங்கே வந்து நடன நடனம் இருக்குது. பக்த காட்சி உற்சவம் பொழுது ஆறு ஊர் சாமி இங்கே நடனமாடி உள்ள சாமியை வந்து யதாஸ்தானத்துக்கு பிரதான சுவாமியை திருவாரூர் தியாகராஜ யதாஸ்தானத்தை அனுப்பிட்டு ஆறு ஊர் சாமி அந்த ஊ அவங்கவுங்க ஊருக்கு போயிருக்கு. அவ்வளோ ஒரு சிறப்பு. இதை விட சிறப்பு என்ன இன்றைக்கி என்ன கேட்டிங்கன்னாக்கா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து கைலாசத்துக்கு போகிறார். அங்கே உள்ள தேவேந்திரன், மகாவிஷ்ணு, இந்திரர்கள், தேவர்கள்லாம் எதிர்கொண்டு அழைக்கிறாங்க. அப்போ பார்க்கும்பொழுது இந்த மந்திர மாமோனியவர் யாருன்னு கைலாசத்தில் உள்ள சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க. நம் தமர் ஊரென்றான் நொடித்தான் மலை உத்தமனே அப்படின்னு நொடித்தான் மலை பதிகத்தில், கைலாச தேவாரத்தில் பதிகத்தில் அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறார், எங்கூருக்காரன் உள்ள விடு, சிவபெருமான் கைலாசத்தில் உள்ள சிவபெருமான் திருவாரூர் மண்ணை எங்கள் ஊருங்கிறார். நம்ம ஊர் எங்கள் ஊருக்காரன்பா உள்ளே விடுப்பா அப்படிங்கிற கைலாசத்தில் அவ்வளோ பெரிய சிறப்பு. அதுக்கு மிஞ்சி ஒன்றும் கிடையாது. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு க்ஷேத்திரம். எல்லாரும் வந்து தரிசனங்க. கமலாலய தீர்த்தம் ரொம்ப விசேஷம். அறுபத்தி நாலு கட்டம். மாதம் மாதம் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு வந்து கமலாலய தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி தியாகராஜா வழிபட்டால் ரொம்ப ஒரு சிறப்பு. முக்தி மோட்சம், அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது.
தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் நின்றற்கடியேன், அல்லிமென் முலை அந்தார் அமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
இலை மலிந்த வேல் நம்பி எரி பத்தர் கடியேன் ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன் கடவூரில் கலையந்தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கை ஆனையர்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் ஒரு திற பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்
எல்லா கோயில்லையும் வந்து நந்திய பெருமான் எப்போ வந்து அமர்ந்த கோலத்தில் தான் இருப்பார். தியாகராஜர் கோயிலில் மட்டும்தான் சுவாமி வந்து நந்திய பெருமான் எப்பவுமே நின்ற கோலத்தில் இருப்பார். என்னன்னாக்கா சுந்தரமூர்த்திக்கு ஏதாவது ஒரு அவர் அழைப்பு சுவாமியை கூப்பிட்டாருனாக்கா இமீடியட்டாக கிளம்புறதுக்கான அவர் எப்பவுமே ரெடியாக இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவர் அங்கே நின்ற கோலத்தில் இருப்பார்.
திருநின்ற செம்மையே செம்மையா
அசலேஸ்வரர் சன்னதிக்குள்ளே வந்து செருத்துறை நாயனார் அமர்ந்து பூ கட்டின ஸ்தலம் வந்து இன்னமும் அப்படியே இருக்குது.
புனச்சினைத்தன் அடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் சேயார்க்கும் அடியேன்.
நீங்கள் போனீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே இந்த பழமையான ஒரு ஸ்தலத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு நம்பி அப்போதி அடியார்க்கும் அடியேன் ஒலி புனசுள் சாத்தமங்கை நீல நக்கற்கடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பம்பராவரி வண்டு மணம் நார மலரும் மதுமலர் நல் கொன்று வரி
இந்த திருவாரூர் கோயில் தியாகராஜ பெருமான் சன்னதியில் வந்து நாலு நாயன்மார்கள் முக்தி பெற்ற ஸ்தலமாகும். செருத்துறை நாயனார், கலசிங்க நாயனார், விறன்மிண்ட நாயனார், தண்டியடிகள்.
ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூலன் அடியார்.
ஆரூர தியாகேஷ.
திருச்சிற்றம்பலம்.